ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தக்காளி sambar எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து இதை நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதை நல்லா வதங்கிருச்சு, அதை ஆற வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் 5 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது வேகிறதுக்கு ஒரு 1.5 கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது தக்காளி நல்லா வெந்துருச்சு. அதை கரண்டியாலேயே கொஞ்சம் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் தேங்காய், வதக்கின சின்ன வெங்காயம், சோம்பு சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சதை இதில் சேர்த்து ஒரு 5 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணிக்கலாம். இது இட்லி தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தக்காளி sambar ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ஆட் பண்ணலாம். ஒரு ஸ்பூன் ஆயில், கடுகு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து தாளித்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். For more recipes, please subscribe my channel. Thank you.